சிறகடிக்க ஆசை சீரியலில் இந்த விஜயா வந்து ரோஹிணி மனேஷ் வந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மந்திரவாதி பார்க்குறாங்க. மந்திரவாதியை பார்த்து சொல்லி இது மாதிரி ஒரு கயிறும் வாங்குறாங்க. அதே மாதிரி ரோஹிணியும் மனோஜை வந்து விஜயாட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மந்திரவாதியை பார்த்து அவங்களும் வந்து ஒரு கயிறு வாங்கினாங்க. ஆனால் வீட்டில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விஜயா கொண்டு போய்ட்டு அந்த கயிறை சாமி ரூமில் வைக்கிறாங்க. இதை பார்த்த முத்து வந்து இதை மீனா வாங்கியிருக்கான்னு தப்பாக நினச்சிக்கிட்டு அதை எடுத்து கட்ட போகிறாரு. அதுக்கப்புறம் மீனா நான் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் விஜயா வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய அதை கொண்டு போயிட்டு அண்ணாமலை கையில் கட்டி விட்டாங்க. இதை பார்த்த விஜயா பதறி போயிட்டு அதை கழட்ட போகிறாங்க. ஆனால் ஏன் என்ன அப்படின்ற கேட்கும்பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அதை சமாளித்து அதை வந்து கழட்டி தூக்கி போட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி கொண்டு போன கயிறு மனோஜ் கையில் கட்டி விட்டுறாங்க. ஸோ ப்ரோமோவில் கூட பார்த்திங்க அப்படின்னா ரோஹிணி கட்டின கயிறு வந்து பலிக்குது அப்படின்ற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஆனால் விஜயா ரோஹிணி ரெண்டு பேருமே செம்மையாக மொக்கா தான் வாங்க போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது அந்த கதிர் வந்து முத்து மீனா கண்ணில் மாட்டியிருக்காரு. அதுவும் இப்போ முருகன் மூலமாக அந்த கதிர் மாட்டுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ கதிர் மாட்டுவானா, அந்த பணத்தை முத்து மீனா மீட்பாங்களா, என்னாக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.